Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியர் காட்சிகளுக்கான புக்கிங்ஸ் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா சுறுசுறுப்பாக நடந்துனுக்கு. இது வரைக்கும் $500,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வசூலை குவிச்சிருக்கு. அதாவது $500K வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வசூலை குவிச்சிருக்கு. இது வந்து கேரண்டீடான வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ். இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நடந்துன்னு இருக்குது. இன்னும் 2 வாரம் இருக்குது ஏறத்தாழ பணம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. இன்னும் எக்ஸாக்டாக சொன்னாக்கா 10 நாள் இருக்குது. ஸோ இந்த 10 நாளில் இன்னும் இந்த படத்தோடைய வசூல் வந்து கண்டிப்பாக இங்கேருந்து இன்னொரு டபுளாவது ஆகும் மினிமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ $1 மில்லியன்ன்றதுலாம் ஈஸியாக கடந்து வந்துடும். 1.5 மில்லியன் தொட்டதுனாக்கா ஒரு சூப்பர்பான ஒரு ஓப்பனிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகலை. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சுன்னா அதோட ஹைப் இன்னும் எகிறும் போது 2 மில்லியன் கூட பாசிபிள் தான் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நிலையில தான் கனடால இந்த படத்தை வந்து ஒரு பெரிய மேசிவான ஒரு பிக்கர் ஓப்பனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல இருந்து இப்போ வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா வைடஸ்ட் ரிலீஸ் பாசிபிள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ கனடால இது வரைக்கும் தமிழ் சினிமா பண்ணாத அளவுக்கு அதிக நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸ் அண்ட் தியேட்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதாவது பொன்னியின் செல்வன் தான் இது வரைக்கும் அதிகமான ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆன படமா இருந்திருக்கு கனடால. அந்த ரெக்கார்டை உடச்சி இது வந்து வைடஸ்ட் ரிலீஸ் ஆகணும் இந்த படத்தை அப்படின்ற மாதிரி முனைப்பு காட்டியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேட்டையன் படத்துக்கு வந்து டேரக்டா டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்து வரப்போகுது கனடா பொறுத்த வரைக்கும். அது வந்து முதல் முறையாக செய்ய போறாங்க இந்த படத்துக்கு. அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏற்கனவே அமெரிக்கால பொதுவாகவே நமக்கு வந்து எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து டேரக்டா வந்துடும் ரிப்போர்ட்ஸ்லாம். இப்போ கனடால இருந்து டேரக்டா ரிப்போர்ட்ஸ் வரப்போகுது அந்த பிசினஸ் ரிப்போர்ட்ஸ். அப்படி வந்ததுனாக்கா நமக்கு நார்த் அமெரிக்கால இந்த படம் எவ்வளவு பண்ணுச்சு அப்படின்றது நம்ம தெளிவா நம்மளால பண்ண முடியும். ஸோ வேட்டையன் திரைப்படம் என்ன பண்ண போகுது, டோட்டலா அந்த படம் வந்து எவ்வளவு வசூலை குவிக்க போகுது இந்த படம் அங்க அப்படின்றது நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும் நார்த் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க. இன்னொன்னு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இந்த படத்துக்கான டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வேன்ல வந்து இந்த படத்துக்கான அந்த டீசரு, அந்த படத்துக்கான ப்ரோமோ வீடியோஸ் எல்லாம் போட்டு அமெரிக்கா ஃபுல்லா அந்த உலா வந்து அந்த வேனு. ஸோ இது ஒரு பக்கம் ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் ஆயாச்சு. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அமெரிக்கால இந்த படத்தை பத்தி அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.